முப்பது. இந்த கல்யாணத்தில் எனக்கு இஷ்டம் இல்லை. இரவு பத்து முப்பது. மங்கலான நிலவொளி அப்பொழுது மேகங்களினால் தடைப்பட்டு பூமியில் விழுந்தது. இருப்பினும் பாலாவும் வாசுவும் நடந்த வந்த சாலை இருள் சூழ்ந்து காணப்பட்டது. வாசு தன் நடுங்கும் கால்களுடன் தெளிவில்லாத அரைப்போதை நிலைமையுடன் பாலாவுடன் துணையாய் நடந்தான். மித்ரன் கூறியது போல் வசுந்தராவின் தலைமுடி மற்றும் அவளது துணியை எடுக்க வேண்டும் என்று ஆர்வமாகவும் அதை பற்றியே யோசித்து கொண்டு நடந்தான் பாலா. இருவரும் இறுதியாக அந்த ராஜமங்கலத்தின் பெரிய மாளிகையின் மெயின் கேட்டை அடைந்தனர். மெயின் கேட் சாத்தி வைக்கப்பட்டு இருந்தது. எனவே ரகசியமாய் பக்கவாட்டு சுவர் ஏறி குதித்து யாருக்கும் தெரியாமல் பின்பக்கம் உள்ள படிக்கட்டு வழியாக பெண்களின் அறையை அடையலாம் என திட்டமிட்டனர். அப்பொழுது பாலா வாசுவை பார்த்து, டே வாசு, நீ கீழேயே நில்லு, நான் மட்டும் மேலே போய் வசுந்தராவோட முடிய கொண்டு வரேன் என்றான். அரை போதையில் இருந்த வாசு தலையை மேலும் கீழும் ஆட்டினான். ம். அதை பார்த்த பாலா, டே வாசு, பத்திரமா இங்கேயே நில்லுடா, எங்கேயும் போயிடாத. இந்த நேரத்தில் உன்னை தேடி என்னால் அலைய முடியாதுடா, அப்புறம் நீ மாட்டி என்னையும் மாட்டி விடாதடா என்றவாறு படிக்கட்டுகளின் ஏறினான் பாலா. பாலாவுக்கு மிகவும் பதட்டமாக இருந்தால் ஒரு சிகரெட்டை எடுத்து தன் வாயில் வைத்து அதை பற்ற வைத்து கொண்டான். அவன் வசுந்தரா இருக்கும் அறையின் பால்கனிக்கு சென்று ஜன்னலின் அருகே பதுங்கி ஒளிந்து கொண்டான். பாலா இருக்கும் இடத்தில் இருந்து பார்த்தால் உள்ளே நடப்பது நன்றாக தெரியும். ஆனால் உள்ளே இருக்கும் பெண்களுக்கு இவன் ஒளிந்திருக்கும் இடம் சரியாக தெரியாது. அவன் சில நேரம் காத்திருந்தான். அப்படியே இரு சிகரெட்டை முடித்து விட்டான். அப்பொழுது வசுந்தரா தன் கையில் இருக்கும் மொபை மொபைலில் எதையோ பார்த்து சிரித்து கொண்டே அறைக்குள் நுழைந்தாள். அவள் ஜன்னலின் அருகே போடப்பட்டு இருக்கும் படுக்கையின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டாள். வசுந்தராவை பார்த்த பாலா உற்சாகமாக இருந்தான். அதுவும் வசுந்தரா அவன் ஒளிந்திருக்கும் ஜன்னலின் அருகே வந்து அமர்ந்து கொண்டதை பார்த்து அவனுக்கு அளவற்ற மகிழ்ச்சி. எப்படியும் அவளது முடி மற்றும் துணியை இன்று சுலபமாக எடுக்க வாய்ப்பு கிடைக்கும் என்று எண்ணிக்கொண்டான். அப்பொழுதுதான் உமா அந்த அறைக்குள் வந்தாள். உமா சீதாலட்சுமியை தூங்க வைத்த விட்டு பின் அதன் சமையல் அறைக்கு ஜானை சந்தித்தாள். ஜானுடன் நடந்த உரையாடுகளில் அவள் மனம் சற்று சோர்வுடன் இருந்தது. அவள் முகத்தில் ஏதோ சோர்வு வெளிப்பட்டது. இப்படி முகம் வாட்டத்துடன் அறைக்குள் வந்து கொண்டிருக்கும் உமாவை பார்த்தாள் வசுந்தரா. உடனே அவள் அழைத்தாள். ஹே உமா, எங்க போயிட்டு வர என்று கேட்டாள். அதற்கு உமா, நான் நான் கீழே அம்மா கூட பேசிக்கிட்டு இருந்தேன் என்று கூறினாள். அப்பொழுது வசுந்தரா, நான் தாமரை, பூஜா, கௌதமி எல்லோரும் ஒரு சூப்பர் மூவியை பார்த்தோம். நீதான் இல்லை, அது பேய் படம். தாமரை பயந்து போய் அழுதுட்டா, அதனால பாதிலேயே லேப்டாப்பை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் என்று சிரித்து கொண்டே பேசினாள். அதற்கு உமா உணர்ச்சி அற்ற குரலில், ஓ சரி என்றாள். அவள் பேசிய விதத்தை கவனித்த வசுந்தரா, ஹே உமா, நீ ஏன் இவ்வளவு சோகமாயிருக்க? இங்க வா, என் பக்கத்துல வந்து உட்காரு வா என்று பேசிக்கொண்டே தனது தலையில் தூக்கி கட்டியிருந்த ஏர்பெண்டை அவிழ்த்து ஜன்னலின் மீது வைத்தாள். வசுந்தரா ஜன்னல்களின் அருகில் வைத்த ஏர்பெண்டை இல் நான்கு ஐந்து முடிகள் சுற்றி இருந்ததை அதை பார்த்து கவனித்த அவனுக்கு இப்போது அதை எடுக்க வேண்டும் என்று ஆர்வம் ஏற்பட்டது. தான் தேடி வந்தது உடனடியாக அவன் கைக்கு கிடைக்கப் போகிறது என்று நினைத்தான். கொஞ்சம் கை நீட்டினால் அந்த ஏர்பெண்டை எடுத்துவிட முடியும். ஆனால் அதற்கு அங்கே உமா வந்து வசுந்தராவின் அருகில் ஜன்னலை பார்த்து அமர்ந்து கொண்டாள். உமா வசுந்தராவை பார்த்து, சொல்லு வசு என்றாள். உடனே வசுந்தரா, உமா, உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலையா? ஏன் இந்த ஊருக்கு வந்ததிலிருந்து சோகமாவே இருக்க என்று கேட்டாள். உமா எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தாள். அதை பார்த்த வசுந்தரா, ஏய் ஏதாச்சும் பேசுடி, உனக்கு மாப்பிள்ளைய பிடிக்கலையா? ஆனா மாப்பிள்ளைய பார்க்காமல் சர்ப்ரைஸா கல்யாணத்துக்கு முன்னாடியே பார்க்கணும், கல்யாணத்துக்கு அப்புறம் அவனை காதலிக்க போறேன் அப்படியெல்லாம் நீ சொன்னியேடி, இப்போ என்ன ஆச்சு? ஏன் பாலா கிட்ட நீ பேசக்கூட மாட்டேங்கிற? அவனை பிடிக்கல தானே சொல்லு, உனக்கு பாலாவை பிடிக்கலையா? கேட்குறல்ல சொல்லுடி என்று கேட்டாள். உமா மனதிற்குள், எனக்கு பாலாவை எனக்கு பிடிக்கல, இந்த கல்யாணமும் பிடிக்கல என்று ஆயிரம் முனை நினைத்திருப்பாள். ஆனால் அது வார்த்தைகளால் வெளிவரவில்லை. இவ்வளவு கேட்ட வசுந்தராவிற்கு மௌனத்தை மட்டும் பதில் கொடுத்தாள் உமா.
அதை பார்த்த வசுந்தரா, உனக்கு வேற யாராவது பிடிக்குமா? இல்லை பாலா விட வேற யாராவது பெட்டர் அப்படின்னு நீ நினச்சிட்டியா இருக்கிறியா? சொல்லு, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடி உமா. உனக்கு என்னை பற்றி தெரியும் தானே? நான் உனக்கு எப்பவும் ஃபுல் சப்போர்ட் ஆகியிருப்பேன் என்று உமா மீது இருக்கும் அக்கறையில் கேட்டாள். உமா யோசித்தாள். சொல்லிவிடலாம், ஆனால் என்ன சொல்வது? எனக்கு யாரை பிடிக்கும் சொன்னால் அது சரி வருமா? இவ்வாறு யோசித்து கொண்டே பேசினாள். வசு, அப்படியெல்லாம் இல்லை, அவர்கிட்ட பேச பிடிக்கல, அவ்வளவுதான். எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லை. இவ்வளவு சீக்கிரமா அம்மாவை அம்மாவையும் உன்னை, சூர்யா அண்ணன், சித்தி சித்தப்பா, அத்தை மாமா எல்லோரையும் விட்டு போகணும் நினைச்சா கவலையாக இருக்கு வசு. எதுக்காக எனக்கு இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் பண்றீங்க? இப்போதான் இந்த ஊருக்கே வந்து இருக்கோம். இன்னொரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணா என்ன தப்பு? எனக்கு இப்படியே எங்க அம்மா கூட இருக்கணும் போல இருக்கு வசு என்று கூறி உமாவின் கண்களில் இருந்து ஒரு துளி கண்ணீர் வெளிப்பட்டது. வசுந்தரா அதை துடைத்து விட்டாள். ஹே உமா, நீ அழாதடி. உனக்கு இப்போ கல்யாணம் பண்ண பிடிக்கல தானே? ஆனா பெரியவங்க ஒரு முடிவெடுத்திருக்காங்க. இதுவரைக்கும் அவங்க எடுத்த முடிவைய எல்லாம் நம்ம எதிர்காலத்திற்கு இனியும் அப்படியே இருக்கட்டும். நீ ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்காத, படுத்து தூங்கு ஆனா என்று பேசுவதை நிறுத்திவிட்டு ஒரு நொடி யோசித்தாள் வசுந்தரா. பின் இங்க பாரு உமா, வேற ஏதாவது காரணம் இருந்தா என்கிட்ட மறைக்காம சொல்லு. உமா, நீ யாராவது லவ் பண்றியா? இல்ல பிடிச்சிருக்கா? அதை சொல்லு இப்போ. அப்போதான் அதுக்கு ஏத்த மாதிரி நான் ஏதாச்சும் முடிவு பண்றேன் என்று உமாவின் முகத்தில் உற்று பார்த்தாள் யோசனையோடு. உமா எந்த ஒரு முகமாற்றத்தையும் காட்ட காட்டாமல் இல்லை என்று மட்டும் கூறினாள். பின் கட்டிலின் திரும்பி படுத்து கொண்டாள். அதே சமயம் இவர்களின் சம சம் சம்பாஷணங்களை கேட்டுக்கொண்டு இருக்கும் பாலாவிற்கு உமா மறுபக்கம் திரும்பி படுத்த சாதகமாகி விட்டது. அந்த ஜன்னலின் மேல் வைக்கப்பட்டிருந்த வசுந்தராவின் முடி சுற்றி இருந்த ஏர்பெண்டரை எடுத்து விட்டான். அதை அங்கிருந்து யாருக்கும் கவனிக்கவில்லை. துணியை எடு எப்படி எடுப்பது என்று அவனுக்குள் யோசித்து கொண்டு இருந்தான். அப்பொழுது வசுந்தராவும் உமாவுடன் படுத்துக்கொள்ள அந்த அறையின் விளக்கு அணைக்கப்பட்டது. பாலா அந்த ஜன்னலின் அருகே அமர்ந்து கொண்டு ஒரு சிகரெட்டை எடுத்து பற்ற வைத்து அதை புகைத்து கொண்டே யோசித்தான். அவன் வந்ததிலிருந்து இது மூன்றாவது சிகரெட்டு. வசுந்தரா கட்டிலின் மீது வந்து அமர்வதற்கு முன் இரண்டு சிகரெட்டை கொன்று விட்டான். அது தரையில் கிடந்தது. அப்போது வசுந்தராவின் முடியை எடுத்த திருப்தியுடன் அவளது ஆடை எப்படி எடுப்பது என்பதை குறித்து யோசித்து கொண்டு இருந்தான். அப்பொழுது வசுந்தரா ஷால் போன் மற்றும் லேசாக பறந்து ஜன்னலின் கம்பி மீது விழுந்தது. அதை பார்த்த பாலா இதுவும் தனக்கு சாதகமாக அமைவதை எண்ணிக்கொண்டு உள்ளுக்குள் மகிழ்ந்தான். அவன் பிடித்து கொண்டு இருந்த சிகரெட்டை ஜன்னலின் மீது வைத்துவிட்டு அந்த ஆடையை கிழிப்பதற்காக தன் கையை நீட்டினான். அந்த நொடி பேச்சுக்குரல் மொட்டை மாடியில் இருந்து கேட்டது. எதிர் மொட்டை மாடியில் ராம் மற்றும் மனோஜ் இருவரும் வந்தனர். அவர்கள் இருக்கும் இடத்தில் இருந்து பார்த்தால் இவன் அமர்ந்திருப்பது நன்றாக தெரியும் என்பதால் வேறு வழியின்றி அங்கிருந்து நழுவிக்கொண்டு பக்கவாட்டில் இறங்கினான். சிறிது நேரம் பக்கவாட்டுகளில் குனிந்து அமர்ந்து கொண்டான். ஆனால் ராம் மற்றும் மனோஜ் இருவரையும் பின்தொடர்ந்து சூர்யா, கௌதம் வந்துவிட்டனர். அவர்களை பார்த்த பாலா தன் மனதிற்குள், இவனுங்க இந்த நேரத்துல இங்க என்ன பண்றானுங்க, சி நல்ல சான்ஸ் கெடுத்துட்டாங்களே என்று முணங்கிக் கொண்டு ஒளிந்து கொண்டு இருந்தான். அதே சமயம் ஏதோ புகை ஜன்னலின் வழியாக உள்ளே வருவதை உமா உணர்ந்தாள். வசுந்தரா, என்ன இங்க சிகரெட் நாத்தம் அடிக்குது, எழுந்திரு வசு என்று வசுந்தராவை உழுக்கிட்டு எழுந்து அமர்ந்தாள். வசுந்தராவும் அதை உணர்ந்தாள். நன்கு முகர்ந்து பார்த்துவிட்டு உமா, ஆமா யாருன்னு தெரியல உமா, வா போய் பார்க்கலாம் என்று இருவரும் எழுந்து வெளியே சென்றனர். அதே சமயம் கீழே வாசு தனியாக நின்றிருந்தான். அவன் தன்னை சமந்தாவின் சித்தி பொண்ணு என்று அவன் மனதில் எண்ணிக்கொண்டு போதையில் தனது இடுப்பை வளைத்து ஆட்டி ஆட்டி உன் சொல்றியா மாமா உன் சொல்றியா மாமா என்று பாட்டை பாடிக்கொண்டே நடனம் ஆடிக்கொண்டு இருந்தான். என்று வேறு டிஆர் போல வாயில் அசை அமைத்து கொண்டு இருந்தான் இசையை அமைத்து கொண்டு இருந்தான். அப்பொழுது அந்த வழியாக நடந்து வந்து கொண்டு இருந்த மாரி இங்கே யாரோ ஒருவன் இடுப்பை வளைத்து நெளிந்து ஆடிக்கொண்டு கத்திக்கொண்டு இருப்பதை பார்த்தான். யார் என்று பார்க்கும் போது அது ஊர் தலைவரின் மருமகன் வாசு என்று தெரிந்ததும் அவனுக்கு மதிக்க மதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்த ஒருவன் என்பதால் மாரி வாசு ஐயா மரியாதையாக அழைத்தான். ஐயா வாசு ஐயா நீங்களா? இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்றீங்க என்று கேட்டான். போதையில் இருந்த வாசு கொஞ்சம் பதட்டப்படாமல் ஆடிக்கொண்டே பேசினான். சொல்றியா மாமா, சொல்றியா மாமா, என் மாமா மேலே போய் இருக்கா மாமா, அவன் வந்தா நாங்கள் ரெண்டு பேரும் முடியோட போயிடுவோம் மாமா என்று பாடிக்கொண்டே பேசினான். அவன் அப்படி கத்திக்கொண்டே பாடுவதை கேட்ட சகிக்காமல் மாரி, போதும் போதும் ஐயா, எனக்கு ஒன்றும் புரியலை, ஆடுறதை நிறுத்திட்டு சொல்லுங்க என்றான். அதற்கு வாசு, இதுவா கூட புரியல மாமா, பாலா மாமா மேலே இருக்கா மாமா, அவன் முடிய எடுத்துட்டு வருவான் மாமா என்று மேலே கை காட்டி, அப்பொழுதுதான் சூர்யா மற்றும் அவன் நண்பர்கள் மாடிக்கு வந்து நின்றனர். அதே சமயம் வாசு மேலே கை காட்ட அங்கே சூர்யா மற்றும் அவன் நண்பர்களுக்கு மாடியில் இருப்பதை மாறி இருக்கும் இடத்தில் இருந்து பார்த்தால் நன்றாக தெரிந்தது. அவர்கள் பார்த்த மாரி, பாலா ஐயா சூர்யா தம்பியை பார்க்க வந்து இருக்காரு, சரி சரிங்க ஐயா என்றான். உடனே வாசு இல்லை என்பது போல் தலையை ஆட்டிக்கொண்டு சிரித்தான். <laughs> ஆனால் வாசு சமந்தா போல் இடுப்பை ஆட்டுவதை மட்டும் நிறுத்தவில்லை. அப்பொழுது மாரி, சரிங்க ஐயா, மெயின் கேட் திறந்து வைக்கிறேன், நீங்க கிளம்பும்போது எனக்கு கூப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர முற்பட்டாள். அதற்கு வாசு, மாரி நீ மாரியா இல்லை முத்தா? சரி யாரோ ஒருத்தர், எங்கே போறீங்க? எனக்கு லெமன் ஜூஸை கொண்டு வாங்க, லெமன் ஜூஸ் போட்டு என்று ஆடிக்கொண்டே கேட்டான். உடனே மாரி, சரி கொண்டு வரேன் ஐயா என்று சொல்லி நகர்ந்தான். இந்த மாளிகையில் குடிபோதையில் யாருமே இருந்ததில்லை. வேலைக்காரர்கள் கூட இந்த மாளிகைக்குள் வரும்பொழுது குடித்துவிட்டு வரமாட்டார்கள். இந்த குடும்பத்தின் மீது அனைவருக்கும் அவ்வளவு மரியாதை. ஆனால் இன்று வாசு குடித்துவிட்டு இப்படி ஆடுவது மாரிக்கு பிடிக்கவில்லை என்பது மனதிற்குள் திட்டிக்கொண்டே சென்றான். அதே நேரம் மேலே பெண்கள் இருவரும் வெளியே வந்து பார்க்க அங்கு சூர்யா, ராம், கௌதம், மனோஜ் நால்வரும் நன்றி நின்றிருந்தனர். அந்த நான்கு பேரில் சூர்யாவை தவிர மற்றும் மூவர் சிகரெட்டை பிடித்து கொண்டு இருந்தனர். மனோஜ், ராம், கௌதம் மூவரும் ஏற்கனவே அவர்களது சிகரெட்டை உயிர்ப்பித்து விட்டனர்.
சரியாக வசுந்தராவும் உமாவும் அவர்களை பார்த்துவிட்டு வெளியே வரப்போகும் நேரத்தில் அங்கு நடந்து வந்த ஜான் ஒரு சிகரெட்டை எடுத்து வாயில் வைக்கப் போனான். அப்பொழுது உமா, இங்கே எல்லோரும் என்ன பண்றீங்க என்று கத்தினாள். ஒரு பெண் குரல் கேட்டு ஜான் திரும்பி பார்க்க உமாவை ஜானை பார்த்து முறைப்பது தெரிந்தது. ஜான் தன் கையில் சிகரெட்டை வைத்திருந்ததால் உமாவை பார்த்த அவனுக்கு கை தன்னாலேயே அவன் பின்னால் மறைந்தது. அவன் சிகரெட்டை மறைப்பதை பார்த்த உமா, என்ன பண்றீங்க நீங்க, பத்த வச்சு பிடிக்க வேண்டியது தானே என்று சிடுசிடுவென்று பேசினாள். உமாவின் மனதிற்குள் கீழே நீங்க சொன்ன முக்கியமான வேலை இதுதானே என்று நினைத்து கொண்டாள். அப்பொழுது வசுந்தரா, சூர்யா மாமா உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா இல்லையா என்று சூர்யாவை பார்த்து திட்டினாள். மூவரும் தான் சிகரெட்டை பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் எதுவும் சொல்லாமல் இவன் சிவனேனு என்று நின்றிருக்கும் சூர்யாவை வசுந்தராவை திட்டுகிறாள் என்று அனைவரும் யோசித்தனர். வசுந்தரா தன்னை ஏன் திட்டுகிறாள் என்று நினைத்த சூர்யா, நான் என்னடி வசு பண்ண என்று கேட்டான். அதற்கு வசுந்தரா, சிகரெட் பிடிக்கிறவங்க பக்கமே நிற்கவே கூடாது, அது தெரியாதா உங்களுக்கு என்று கேட்டாள். உடனே உமா, அண்ணா ஸ்மேக் ஸ்மோக் பண்ணுறவங்க விட ஸ்மோக் பண்ணுறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அதிக பாதிப்பு அண்ணா, அது தான் வசு சொல்கிறா என்றாள் உமா. மனோஜ் உடனே, ஓ அப்படியா, ஓகே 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 என்று சொல்லி சிரித்தான். அவனை கண்டு கொள்ளாத சூர்யா, அதுக்கு தான் கோபப்பட்டியா வசு என்று வசுந்தராவை பார்த்தான். உடனே வசுந்தரா, ஆமா அது மட்டும் இல்லை, நீங்க இங்க விட்ட புகை எங்க பெட்ரூம் வரைக்கும் வருது, அம்மா அப்பா யாராவது பார்த்துட்டா என்ன நினைப்பாங்க என்று கேட்டாள். அதற்கு ராம், வசு நாங்க இப்போதான் வந்தோம் பாரு, சிகரெட் அப்படியே இருக்கு, அதுக்குள்ள அங்க புகை வந்துருமா, நீங்க வரும்போதுதான் நாங்க பத்த வச்சோம் என்றான். அப்பொழுதுதான் ஜான் கவனித்தான், பெண்கள் அறைக்கு வெளியே உள்ளே உள் ஜன்னலில் லேசாக புகை வருவதை, அங்கு ஏதோ எரியுது போல தெரிந்து தெரிவது. பால்கனியின் விளக்கும் அறையின் விளக்கும் அணைக்கப்பட்டு இருப்பதால் அந்த நெருப்பு கன கனல் நன்றாக தெரிந்து ஜன்னலின் கண்களுக்கு அவன் சற்று அருகே சென்று பார்த்தான். அங்கே பாதி உயிருடன் ஒரு சிகரெட் இருந்தது. அதை பார்த்த ஜான், அப்போ அது யாரு விட்ட புகை என்று ஜன்னலை கை காட்டின் கை காட்டினான். பாலா தன் அந்த ஜன்னல் மீது அந்த சிகரெட்டை வைத்தான். ஆனால் அதை எடுக்க மறந்து விட்டான். அதான் மாட்டிக்கொள்வது உணர்ந்த பாலா, ஐயையோ சிகரெட் அணைக்க மறந்துட்டனே என்று தன் தலையில் அடித்து கொண்டான். இன்னைக்கு நம்ம மாட்டிக்குவோம் போல.
என்றான். மர்மம் தொடரும்.